என் செல்ல குழந்தையே, ஏகாதசியின் இரவு புரட்டாசி சனிக்கிழமையினுடைய இந்த நேரத்தில் என் பிள்ளை என் வாக்கினை நீ கேட்கின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடைய வேண்டியது கட்டாயம் அல்லவா? நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை வந்து சேரப்போகின்றது. இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் அடைய வேண்டும் என்று நீ எண்ணினாலும் சரி, அத்தனையும் உன்னை வந்து சேரவில்லை என்றாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் முக்கியமானது இது இருந்தால் இந்த வாழ்க்கை ஏறக்குறைய ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் கிடைத்துவிடும் என்பது போன்ற எண்ணங்களை கொண்டது எந்த ஒரு விஷயமோ அந்த ஒரு விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தியானது நாளைய விடியலில் கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், எத்தனையோ சோதனைகள் இருந்திருக்கலாம். அத்தனையும் கடந்துவிட்ட ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை அதை உனக்கு இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றது. எதையெல்லாமோ நினைத்து வருந்திக் கொண்டிருந்த உனக்கு இப்பொழுது நான் சொல்லப்போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய சந்தோஷத்தை மீண்டும் உன் கைகளில் கொடுக்கப் போகிறது என்பதனை நீ உணரக்கூடிய விஷயங்களாக மட்டுமே இருக்கும். வராகியின் அன்பை பெற்ற பிள்ளைக்கு இந்த இரவு நல்லபடியாக கழிய வேண்டும். என் குழந்தையே, பொதுவாக பகல் நேரத்தை கடந்து வருவதை விட இரவு நேரத்தை கடப்பதுதான் கடினமான ஒரு காரியம். அதிலும் ஒரு உறக்கம் மட்டும் வரவில்லை என்றால், உருண்டு புரண்டு படுத்தும் அந்த உறக்கம் மட்டும் அங்கே வரவில்லை என்றால், அத்தோடு உன் வாழ்க்கை அடுத்த நாள் விடியலில் நல்லபடியாகவே இருக்காது. உன்னுடைய மனது மிகுந்த குழப்பமடையும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் உன்னை தூங்க விடாமல் செய்யும் பொழுது அதிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும் என்பது உனக்கே தெரியாது. பொதுவாக இரவு நேரத்தில் நாம் சரியான உறக்கத்தை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் விடியும் பொழுது மனது ஒரு நிலையிலேயே இருக்காது. உன்னுடைய எண்ணங்கள் தேவையில்லாது எதையெல்லாமோ பற்றி யோசித்து கொண்டிருக்கும். உனக்குள் தோன்றுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு தெளிவான எந்த ஒரு முடிவையும் கொடுக்காது. நீ செய்ய நினைப்பது ஒன்றும் செய்வது வேறொன்றுமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் உன்னுடைய முடிவுகள் தெளிவாக இருக்காது.
அப்படி இருக்கின்ற பட்சத்தில் என் பிள்ளை, இந்த இரவை நாம் இனி எப்படி கடக்கப் போகின்றோம், இந்த விஷயத்திலிருந்து நாம் எப்படி மீளப் போகின்றோம் என்று யோசிக்க தொடங்குகின்றாய். ஒரு நாள் இரவு இப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்த நாள் விடியல் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வேதனையை கொடுக்கும் பொழுது மீண்டும் ஓரிரவு நமக்கு இது போன்று வந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் அதிகமாக இருக்கும் அல்லவா? மீண்டும் நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் அல்லவா? ஆனால் அடுத்த நாள் உறக்கம் வந்தவுடன் மீண்டும் அதை மறந்து விடுவாய். அப்படி நீ மறக்க கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு எல்லா நேரத்திலும் அதை உன்னுடைய நினைவில் கொண்டு இரவு நேரம் என்பது எந்த அளவிற்கு முக்கியமானது என்பதனை நீ புரிந்து கொண்டு அந்த நேரத்தை சரியாக என் பிள்ளை நீ கடந்து வர வேண்டும். உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுக்காமல் அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டுமே தவிர மேலும் அந்த கஷ்டத்திற்குள் உன்னை தள்ளிவிட்டு விடக்கூடாது. மேலும் உன்னை இந்த வேதனைக்குள் தள்ளிவிட்டு விடக்கூடாது. இது எல்லாவற்றையும் மறந்து கடந்த சூழ்நிலை உனக்கு இப்பொழுது இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வராகி உன்னோடு பேசுகின்ற இந்த நேரமானது உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை அற்புதமான நேரம். நீ இந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டு வரக்கூடிய உன்னதமான நேரம். உனக்கு இந்த இரவு எதை தரப்போகின்றது தெரியுமா? நிம்மதியான ஒரு உறக்கத்தை உனக்கு தரப்போகின்றது. உன்னுடைய இந்த நிம்மதியான உறக்கத்தினால் இனிமேல் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகள் இல்லை என்கின்ற ஒரு உறுதியான நிலைக்கு நீ வரப்போகின்றாய். உனக்கு என்ன நடந்தாலும், எந்த விஷயத்தினால் நீ பாதிக்கப்பட்டாலும் அந்த விஷயத்திலிருந்து நீ மீண்டு வந்து உன்னுடைய முழுமையான சந்தோஷத்தை நீ பெறப்போகின்றாய்.
என் தங்கமே, சொல்லும் பொழுது செவிகளுக்கு இனிமையாக இருக்கின்றதல்லவா? ஆனால் உண்மையில் நடக்குமா நடக்காதா என்றுதான் தெரியவில்லை என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, தாயின் சர்வ நிச்சய வாக்கு உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளையும் உன் முன்னால் கொண்டு வந்து காட்டும். எவ்வளவுதான் நீ இதையெல்லாம் நினைத்து மனம் வருந்தினாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ பயந்தாலும், என் பிள்ளைக்கு எல்லாமும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து நான் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இனி இந்த பயம் தேவையில்லை. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உன் கை வந்து சேரும். எதிர்பார்ப்புகளை அதிகமாக நீ கொண்டிருந்ததனால்தான் உனக்குள் அதிகமான வேதனைகள் வந்தது. இது முறை அப்படியே இருக்கட்டும். இனி எப்பொழுதுமே அதிகமான எதிர்பார்ப்புகளை உனக்குள் வைத்து கொள்ளாதே. இந்த எதிர்பார்ப்புகளினால் உனக்குள் நீ கொண்ட ஏமாற்றங்கள் அதிகம். இனி இதையெல்லாம் கடந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மறந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ முழுமையான மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அம்மா உன்னோடு இருக்கின்றேன். உன் மனநிலையை உணர்கின்றேன். கஷ்டங்கள் வரட்டுமே, துன்பங்கள் வரட்டுமே என் பிள்ளையே, அதையெல்லாம் தாண்டி வரக்கூடிய மன வலிமையை உனக்குள் நான் கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? வேறென்ன கவலை என் பிள்ளைக்கு? உன் கரம் பிடித்து நடக்க இந்த வராகி தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை நினைத்தும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு காரணத்திற்காகவும் என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் தொலைத்து விடாதே. உன்னோடு இருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சந்தோஷமான நேரங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வரப்போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. நீ எதையெல்லாமோ எண்ணி எண்ணி தேவையில்லாமல் உன்னை போட்டு குழப்பிக் கொள்கின்றாய். அது இனி வேண்டாம். உறக்கம் மிகவும் அவசியம். விடியலில் உனக்கான மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை என் மூலமாக இப்பொழுது உறுதியாக நீ தெரிந்து கொண்டாயல்லவா? அதன் பிறகு எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலைகளுக்காகவும் என் பிள்ளை நீ மனம் வருந்த வேண்டாம்.
உன்னுடைய மாற்றம், உன்னுடைய திருப்பம் உன் வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றி கொடுக்கும். சந்தர்ப்பங்கள் உனக்கு சாதகமாக மாறும். இந்த சூழ்நிலைகள் அனைத்தும் உன் வசமாக மாறும். எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். வராகியின் அன்பு உன்னை என்னாலும் வீழ விட்டு விடாது. துன்பங்கள் வருவது போன்ற ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் அது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எப்பொழுதுமே உனக்கு நிறைவான சூழ்நிலைகளை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.